Global லெவலில் ரெனோ மற்றும் நிசான் நிறுவனங்கள் சிக்னிஃபிகண்டான ஆட்டோமோட்டிவ் பிளேயராக இருந்தும் கூட இந்தியாவில் ஒன்றிணைந்து தான் செயல்படுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு Renault Nissan Automotive India Private Limited அப்படிங்கிற பேர்ல ஸ்ட்ராட்டஜிக்கான பார்ட்னர்ஷிப்ல இந்தியன் மார்க்கெட்ல ரெண்டு நிறுவனங்களும் கார்களை லான்ச் பண்ணாங்க. இனிஷியலா நிசான் செவன்டி பர்சன்ட் ஓனர்ஷிப் வச்சிருந்தாங்க. ரெனோ நிறுவனம் வெறும் முப்பது பர்சன்ட் தான் ஓனர்ஷிப் வச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிசானுடைய இந்த எழுபது சதவீதம் ஐம்பத்தி ஒரு சதவீதமா குறைஞ்சுது. ஜாயிண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ல சரி பாதியா பிரிச்சுக்கிறதா அந்த சமயத்துல குறிப்பிட்டிருந்தாங்க. இப்போ கரண்டா மீதம் இருக்கிற ஐம்பத்தி ஒரு சதவீதத்தையும் ரெனோ நிறுவனமே வாங்குறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இதன் காரணமா நிசான் நிறுவனத்திடம் எந்த விதமான ஸ்டேக்ஸும் இருக்காது. கம்ப்ளீட்டா வெளியேற போறாங்களா இந்தியாவை விட்டு அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. இதை பத்தின கம்ப்ளீட் டீடைல்ஸை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், எதனால ரெனோ நிறுவனம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த அக்விசிஷனை பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரெனோ நிறுவனம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கீ ஆட்டோமோட்டிவ் மார்க்கெட்டை பார்க்குறாங்க. சிக்னிஃபிகன்ட் க்ரோத் பொட்டன்ஷியல் இருக்கிற காரணத்தினாலையும் twenty twenty seven international game பிளானுக்காகவும் அதிக இன்வெஸ்ட்மெண்ட்டோட இந்தியாவில் களமிறங்க இருக்காங்க. இதற்காக அவங்களுக்கு கம்ப்ளீட்டா இந்த பிளான்ட்டோட கண்ட்ரோல் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாம ரிசோர்ஸ் அலோகேஷன் ஆப்டிமைஸா இந்த பிளான்ட்டை யூஸ் பண்றது, சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட், காஸ்ட் எஃபிஷியன்ட்டா ப்ரொடக்ஷன் பண்றது அப்படின்னு பல விஷயங்களுக்காக இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டேக்கை வாங்குறாங்க. ஏற்கனவே மற்ற Indian car manufacturers rising input cost மற்றும் ஆபரேஷனல் எக்ஸ்பென்சஸ் அதிகமாகிட்டே போற காரணத்தினால கார்களுடைய விலையை உயர்த்திட்டே வராங்க. ரெனோ நிறுவனம் பிளான்ட்டுடைய ஃபுல் கண்ட்ரோலை எடுத்தா மட்டும்தான் அவங்க நினைச்ச டெசிஷன்ஸை எடுக்க முடியும். நிசான் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களும் இந்தியாவோட ஸ்ட்ராட்டஜில ரொம்பவே தெளிவா இருக்காங்க. அடுத்தடுத்து இரண்டு புதிய கார்களை இந்தியாவில லான்ச் பண்ண போற அறிவிப்பையும் ஏற்கனவே வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு புதிய C segment S U V Hyundai Creta செக்மெண்ட்ல launch ஆகவிருக்கு. இது கூடவே ரெனோ ட்ரைபரை பேஸ் பண்ண செவன் சீட்டர் எம்பிவியும் லான்ச் பண்ணவிருக்காங்க. ரெனோ நிறுவனத்தோட ஃபுல் ஓனர்ஷிப் காரணமாக ஈச் காருடைய பிரைஸ் பேசிஸ்ல நிசான் நிறுவனம் ரெனோ நிறுவனத்துக்கு பே பண்ணுவாங்க. நிசான் நிறுவனத்தை கம்பேர் பண்ணும்போது ரெனோ நிறுவனம் இன்னுமே காஸ்ட் எஃபெக்டிவா ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற காரணத்தினால ரெனோ நிறுவனத்திடம் பே பண்ணி ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அவங்களும் ஆம்பிஷியஸான டார்கெட்ஸ் வச்சிருக்காங்க. ஏற்கனவே ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு அதிகபட்ச சேல்ஸ் வால்யூமை இந்த வருடம் தான் அச்சீவ் பண்ணியிருக்காங்க நிசான் நிறுவனம். After sale service, warranty, customer support அப்படின்னு ஹை குவாலிட்டியை இன்னுமே மெயின்டைன் பண்ணுவோம் அப்படிங்கிற கமிட்மெண்ட்டையும் ஏற்கனவே கொடுத்திருந்தாங்க. இது கூடவே மாடர்ன் எலக்ட்ரிக் பிளாட்ஃபார்ம், ரெனோவோட ட்விங்கோ பிளாட்ஃபார்ம், இது எல்லாமே ஒன்று சேர்ந்து பட்ஜெட் கார்களை இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்றதுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜிக்கான மூவ் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் நிசான் நிறுவனம் பிரீமியம் கார்ஸை கம்ப்ளீட்டா இம்போர்ட் பண்ற பிளான்ல தான் இருக்காங்க. ஏற்கனவே எக்ஸ்ட்ரைல் போன்ற கார்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் இம்போர்ட் பண்ணி தான் விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ பிரீமியம் கார்ஸை ஹண்ட்ரட் பர்சன்ட் இம்போர்ட் பண்ற காரணத்தினால அவங்களுக்கு பிளான்ட்டுடைய கெப்பாசிட்டி தேவைப்படாது. ஸோ ரெனோ நிறுவனம் இப்போ நிசான் அக்வயர் பண்றது இப்போ பேரளவுக்கு மட்டுமே இருக்கு. நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனல் அப்படிங்கிற என்சிஎல்டியில் அப்ரூவல் வாங்கினா மட்டுமே இது ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப்குள்ளே இந்த அக்விசிஷன் கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னு பேசப்படுது. ஸோ ஓவராலாக ரெனோ நிறுவனம், நிசான் நிறுவனம் அவங்களுடைய ப்ராடக்ட் ஸ்ட்ராட்டஜியில கிளியராக இருக்காங்க. சேல்ஸ் அண்ட் Service நெட்வொர்க் எப்பவும் போல இந்தியாவில் இயங்கும். அடுத்தடுத்து நிசானுடைய லான்ச்சஸும் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது தான் அவங்க இந்த அக்விசிஷன்லேருந்து தெரிவிக்கிறாங்க. ரெனோ நிறுவனத்தோட இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்விசிஷன் மூவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க.